வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கு பொங்கல், அரசியல் பொங்கல் என்னன்னு பார்க்கலாம். பொங்கல் சம்பந்தமான அரசியல் செய்திகளை முதலில் பார்க்கலாம். எல்லோருக்கும் பொங்கல் வாழ்த்து நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஆனால் இப்போ அரசியல்வாதிகள்லாம் பொங்கல் என்ன பண்ணுறாங்க, என்னென்ன பண்ணாங்க, நல்ல விஷயம் என்ன, கெட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்ப்போம். முதல்ல இதில் சென்னையில் திமுக நம்ம சேகர்பாபு பொங்கல் விழா கொண்டாடணும்னு நினச்சிருக்காரு. நினச்சி பத்திரிக்கை கட்சிக்காரவங்களுக்கெல்லாம் 10 இது கொடுத்தா ஒருத்தனும் நான் வர முடியாதுன்ட்டான். ஏன்னா எல்லாருமே மற்றவங்களுக்கு நீங்கள் 500 ரூபா 1000 ரூபா கொடுக்குறீங்க, எங்களுக்கு ஒரு பைசா கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, எங்களுக்கு பணம் கொடுத்தா தான் வருவோன்ட்டான். அதனால் என்ன பண்ணிட்டாங்க இவங்க, சரிப்பா ஒரு 500 ரூபா வெறும் லேடிஸாக வாங்க, ஒரு உங்களுக்கு எல்லாருக்கும் முன்னாடி ஒரு 500 ரூபா கொடுக்குறோம், அதுக்கப்புறம் பிளாக்கில் ஒரு 500 ரூபா 1000 ரூபா கொடுக்குறோம்னு சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் மகளிர் கூட்டம் வரேன்னு சம்மதிச்சிருக்காங்க. உடனே பணம் கொடுக்கப்பட்ட அந்த மகளிர் கூட்டத்தை வச்சு பொங்கலை வச்சு கொண்டாடுறாங்க. நான் சும்மா சொல்கிறேன்னு நினைப்பீங்க, இப்போ 500 ரூபா கொடுக்குறாங்கன்னு. இந்த பொங்கலை வச்சுட்டு ஒவ்வொருத்தருக்கும் மேயர் பிரியா என்ன வேலை பார்க்குறாங்கன்னு பாருங்கள். ஒரு மாநகராட்சிக்கு இதுமுங்க இது மேயரு 500 ரூபா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க ஒவ்வொரு லேடிஸுக்கும் போய் ஓப்பனாக வீடியோலாம் எடுக்கிறாங்க, கவலைப்படுறதும் இல்லை. ஆக பொங்கல் கூடி கூடி கொண்டாட்டம் பண்ணிவிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் 500 ரூபா லஞ்சம் கொடுக்கும் இந்த வீடியோவை முதல்ல பாருங்கள். சரி, லஞ்சம் கொடுத்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் நம்பிக்கை ரொம்ப குறைஞ்சி போச்சான், என்னடா எல்லாத்துக்கும் பணம் கேட்குறாங்களேன்னு. இப்போ 3000 ரூபா கொடுத்தாங்கல்ல, அதில் ரொம்ப பேர் பேட்டி என்ன கொடுக்குறாங்க, நாங்கள் 3000 ரூபா வாங்கினோம் வாங்கிட்டோம், அது எங்கள் பணம் தான், ஸ்டாலின் பணத்தில் இருந்தால் கொடுத்தாரு, அதனால் 3000 வாங்கினாலும் நாங்கள் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம்னு சில பேர் சொல்கிறாங்க.
நான் என்ன சொல்றேன், 3000 ரூபாய் கொடுக்கவே வேணாம். ஏன் கொடுக்குற, எதுக்கு கொடுக்குற? எல்லாத்தையும் விலைவாசியை கம்மி பண்ணு.
ஆனா விஜய் தான் வந்து 3000 ரூபாய் கொடுத்தா வாங்கிக்கங்கன்னு சொல்றாரு.
வாங்கிக்கணும் பின்ன நம்ம வீட்டு காசை ஏன் வேணாம்னு சொல்லணும்? நான் அவங்க வீட்டு காசா கொடுக்குறாங்க.
அப்ப 3000 ரூபாய் வாங்கிட்டு யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
விஜய்க்கு தான் போடுவேன்.
விஜய்க்கு தான் ஓட்டு போடுவீங்களா?
ஆமா ஆமாங்க, ஆமா.
இந்த தடவை விஜய்க்கு தான் ஓட்டு போடுவீங்களா?
இந்த ட்ரிப்பு பார்க்கணும், ஒரு இளைய தலைமுறை வரணும். எந்த அவரும் என்ன பண்றாருன்னு பார்க்கணும். நான் அவர் சம்பாதிக்காத இல்ல, கோடி கோடியா சம்பாரிச்சாரு. என்ன சொல்றீங்க? அவர் வந்து பணத்துக்கோசம் வரல, நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சு பணத்துக்கோசம் வரல, மக்களுக்கு ஒண்ணு பண்ணணும் நல்லதுன்னு வராரு. பாப்போமே அவரும் என்ன பண்றாருன்னு.
நீங்க மட்டும் ஓட்டு போடுவீங்களா இல்ல உங்க குடும்பத்துல எத்தனை ஓட்டு இருக்கு?
எங்க குடும்பத்துல எல்லாரும் போடுவோம். எங்க குடும்பத்துல 3 ஓட்டு இருக்கு.
3 ஓட்டு இருக்கு. 3 ஓட்டு விஜய்க்கு தானா?
அந்த வீடியோவை பாருங்கள். இதெல்லாம் பார்த்தோன்னே ஸ்டாலினுக்கு பயம் கொடுத்துருச்சான். அப்போ 4000, 3000, 4000, 5000 கொடுத்தா ரூபாய் வாங்கிட்டு மாற்றி போட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டாராம். அது சொல்ல முடியாதுங்க, ஏன்னா மக்கள் மனநிலை ரொம்ப விவரமாயிட்டாங்க. முன்னாடி மாதிரி இல்லை, ரூபாய் வாங்கிட்டு கூட மாற்றி போட்டுருவாங்க. முன்னாடி சார் ஓட்டு இருந்தது, நம்பிக்கையுடன் இருந்தோம். இப்போ சாரும் போச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீ ரூபாய் கொடுத்தாலும் ஜெயிப்போமோ அப்படிங்கிற ஒரு இதில் வந்து ஸ்டாலினுக்கு வந்து இதாகிடுச்சான். சரி, மீட்டிங்க்கு வர்றவங்களுக்கு தான் முன்னாடி 500 ரூபா, மாநாடுக்கு வர்றவங்களுக்கு 1000 ரூபா இப்படி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பொங்கலுக்கு வர்றவங்களுக்கே 500 ரூபா கொடுக்குற நிலைமைக்கு திமுக போயிடுச்சு. இவர் சேகர்பாபு இந்த மாதிரி இவங்களை வச்சுக்கிட்டு 500 ரூபா கொடுக்குறாருன்னு பார்த்தா, ஸ்டாலின் அவர் உதயநிதிக்கு 500 ரூபா கொடுக்குறாரு. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா தீபாவளி பொங்கலுக்கு. அதுவும் இன்ப நிதிக்கு கொடுக்காம பையனுக்கு மட்டும் ஒரு 500 ரூபா கொடுக்குறாரு. இந்த வீடியோவை பாருங்கள். ஆனால் என்ன விஷயம்னா 30,000 கோடி சம்பாதிச்சுட்டாங்கன்னாங்க. அந்த ஒரு 500 ரூபா கொடுக்கும்போது உதயநிதி திருப்பி திருப்பி பார்க்குறாரு. ஏன்னா ஒரு 500 ரூபாத்தால் பார்த்ததே இல்லை, எல்லாம் கட்டுக்கட்டாக தானே பார்த்துருக்காங்க, சுட்கஸாக தானே வரும், தனி நோட்டாக அவர் பார்த்ததே இல்லை. அதனால் 500 ரூபா வாங்கி திரும்பி திரும்பி பார்க்குறாரு. ஸோ உங்களுக்கு அவர் இன்பநிதி என்னடா அந்த 500 ரூபா கூட தாத்தா நமக்கு கொடுக்கலன்னு பக்கத்தில் நின்று பார்க்குறாரு. 500 ரூபா வந்து பெருந்தன்மையாக ஸ்டாலின் கொடுத்துருக்காரு. 30,000 கோடி வாங்கினவருக்கு இது என்ன பெருசாக? அது அப்பா மாதிரியே இருக்கார் ஸ்டாலின். ஏன்னா கருணாநிதி வந்து தீபாவளிக்கு 10 ரூபா தான் கொடுப்பார். பொங்கலுக்கு 10 ரூபா கொடுப்பார். 10 ரூபாய்க்கு மேலே அவர் பாக்கெட்லேயே எப்பவும் இருக்காது. நான் கிண்டல் அடிக்கணும் என்பதற்காக சொல்லலை, உண்மையிலே அவர் பாக்கெட்டில் எப்பவும் பணம் வச்சுருக்க மாட்டார். எதுக்காச்சும் பணம் தேவைப்பட்டால் பக்கத்தில் ஆற்காடு வீராசாமிகிட்டே ரூபா இருக்காயான்னு கேட்பார். புத்தக இதுக்கே பப்ளிகேஷன், புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போய் புத்தகம் வாங்குறதுக்கே 10 ரூபா கொடுத்து தான் வாங்குவார். புத்தகத்தோட விலை 250 ரூபா 300 ரூபான்னு போட்டிருப்பான். ஓசியில் வாங்குவார், இல்லைன்னா ஒரு 10 ரூபா கொடுப்பார். அவர் தீபாவளிக்கு 10 ரூபா தான் கொடுப்பார். இப்போ ஸ்டாலின் இவ்வளவு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு 500 ரூபாயை ஏற்றிருக்காரு பையனுக்கு. ஸோ 500 ரூபா கொடுத்து ஸ்டாலின் வந்து தீபாவளியை கொண்டாடிட்டார். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாவம் பகுதி நேர ஆசிரியர்கள் எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பூரா கைது பண்ணிக்கிட்டு இருக்கான் போலீஸு. பொங்கலுக்கு அன்னைக்குமா போய் கைது பண்ணுறாங்க. போலீஸ் என்ன பண்ணுவான், மேலிடத்து உத்தரவு தானே, இவர் எல்லாரையும் கைது பண்ணுங்கடான்ட்டு இந்த பக்கம் போய் இவர் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கார். வைப் தமிழ்னு ஒரு ஃபங்க்ஷன் வச்சாங்க, அதில் போய் பாட்டு பாடியிருக்கார். நிகழ்ச்சி ஆரம்பிக்க முன்பு எல்லோரும் சொன்னாங்களாம், சார் நீங்கள் ஒரு பாட்டு பாடணும். அப்போ சொல்லியிருக்கா, நான் பாட்டு பாடினா ரொம்ப கேவலமாக இருக்கும், என்னை தனியாக பாட விடாதீங்க, யாராச்சும் லேடிஸு சேர்ந்து பாடுங்க, நான் பாடுறேன். அப்போ நான் கேவலமாக பாடுறது எல்லாருக்குமே தெரியாது அப்படின்னு முதலே சொல்லி வச்சுட்டாராம். அவங்க கவலைப்படாதீங்க சார், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டாங்க. ஆனால் பாடிக்கிட்டே இருந்தவங்க வேணும்னே பாதியில் நிறுத்திட்டாங்க. ஸ்டாலின் மறுபடியும் கேவலமாக பாடுறாரு.
அது என்ன பாட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை அப்படின்னு ஒரு பாட்டு. அது தெய்வத்தின் தெய்வம் அவரே சொல்கிறாரு. முதல்ல பாட்டை கேளுங்க.
அதே மாதிரி நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சுசிலா பாட்டது.
நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை. காயும் நிலா வானில் வந்தான் கண்ணுறங்கவில்லை, உன்னை கண்டு கொண்ட நாள் முதலா பெண்ணுறங்கவில்லை, பெண்ணுறங்கவில்லை.
ஆக பாட்டை பாடின்னு கேட்டவங்கெல்லாம் அப்படியே புல்லரிச்சு போயிட்டாங்க. அது அவர் தனியாக பாடும்போது. ஆனால் இந்த பாட்டு வந்து காதலில் தோல்வி அடைஞ்சவங்க பாடுற பாட்டு. நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, அப்படி வரும். நாங்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காதலில் தோல்வி அடைகிற இளைஞர்கள் பூரா இந்த பாட்டு தான் பாடுவாங்க. பெண்களும் இந்த பாட்டு தான் பாடுவாங்க. இந்த பாட்டை பாடினாலே நம்ம புரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு ஏதோ காதலில் தோல்வி அடைஞ்சிருக்கு. அவங்க தான் இந்த பாட்டை இப்போ விரும்பி விரும்பி பாடுவாங்க. ஸ்டாலின் அடிக்கடி இந்த பாட்டை தான் சொல்கிறார், எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. அப்போ ஏதோ காதலில் தோல்வியாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தோல்வி, காதல் தோல்வி அப்படிங்கிறதெல்லாம் நான் வெளியில் சொல்ல முடியாது, எனக்கு தெரியும், அது சொல்ல முடியாது. அரசியல் நாகரிகம் கருதி சொல்ல முடியாது. ஆனால் அந்த பாட்டை பாடுறதை இனிமேல் எந்த இதுலேயும் வேணாம், பிடிச்ச பாட்டுன்னு சொன்னால் போதும். அடுத்தது எம்ஜிஆர் பாட்டு ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறார். எந்த பாட்டுன்னு கேட்குறாங்க. அச்சம் என்பது மடமையடாங்கிறது பாட்டு. ஆனால் இதுக்கு முன்னாடி இது நாள் வரை பல மேடைகளில் பேசியிருக்காரு, இந்த பாட்டு பிடிக்கும்னு அவர் சொன்னதே இல்லை. இப்போ மட்டும் ஏன் சொல்கிறாரு? எலெக்ஷன் வருது இல்லை, கொஞ்சம் அதிமுககாரன் ஓட்டு போடுவானாங்கிற நப்பாசையில் அச்சம் என்பது மடமையடா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறார். இந்த வீடியோ பாரு.
டிடிகேன்னு ஒரு கேசட் வரும், அதில் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு எல்லாம் ஓல்டு சாங்ஸ் தான் நான் கேட்பேன் அதிகமாக. பெரும்பாலும் அதில் ரொம்ப அதிகமாக கேட்குறது எம்ஜிஆர் படங்கள், பழைய படங்கள். மன்னாதி மன்னனில் அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அப்படின்னு அந்த பாட்டு ரொம்ப விரும்பி கேட்பேன்.
ஆக இவருக்கு அச்சம் என்பது மடமையடா எம்ஜிஆர் பாட்டு, மன்னாதி மன்னன் பாட்டு பிடிக்குது. ஆனால் அவங்க அப்பாவுக்கு பிடிக்காத பாட்டு இந்த அச்சம் என்பது மடமையடா. ஏன்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஆர் கட்சியை விட்டு நீக்கினார 72. அப்போ மேடைகளிலே அதிகம் போடப்பட்ட பாட்டு, அது பாடப்பட்ட பாட்டு இந்த அச்சம் என்பது மடமையடா தான். அதிமுககாரங்க எல்லா மேடைகள்லேயும் எம்ஜிஆர் கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவுடன் அச்சம் என்பது மடமையடா தான் போட்டாங்க. எல்லா இதுலேயும் பாடுறது இந்த பாட்டு தான் பாடுவாங்க. அதனால் உங்கள் அப்பாவுக்கு பிபி ஏறும். அப்போ எவன்டா அந்த பாட்டை போட்டதும் பாரு.
அதிமுகவுக்கு அது பெரிய பலமான ஒரு பாட்டு. ஜேபிஆர் என்ன பண்ணுவார், அதிமுகலேருந்து எம்ஜிஆர்கிட்டருந்து ஜேபிஆர் தெரியும், இந்த என்ஜினியரிங் காலேஜ் எல்லாம் அவர் சத்யபாமா அதெல்லாம் வச்சவர். அவர் எம்ஜிஆருடைய பெரிய பக்தர். அவர் கல்லூரியில் எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் சரி ஜேபிஆர் வர்றதுக்கு வெயிட் பண்ணுவாங்க கூட்டம். அதாவது கல்லூரி மாணவர்கள், பெற்றோர்கள் எல்லாம் கூடுவாங்க. அப்போ உள்ளேயே ஜேபிஆர் வீடு உண்டு, கல்லூரிக்கு உள்ளேயே. ஜேபிஆர் தன்னுடைய வீட்டிலிருந்து கார் கதவை திறந்த உடனே மேடையில் அச்சம் என்பது மடமேடான்னு பாடுவாங்க. அந்த பாட்டு முடிகிறதுக்குள்ளே ஜேபிஆர் மேடைக்கு வந்துடுவார். ஸோ அதிமுககாரங்களுக்கு அந்த பாட்டு மிகப்பெரியது. அதை போய் ஸ்டாலின் பிடிச்ச பாட்டுன்னு எப்படி பிடிச்சி சொல்கிறாருன்னா, எலெக்ஷன் வருது, ஓட்டு போடலாம், ஓட்டு கிடைக்கும், ஆனால் அப்பாவுக்கு பிடிக்காத பாட்டு பையனுக்கு எப்படி பிடிக்கும் அப்படிங்கிறது அந்த இது போதும் பொங்கல் விழாவில் பண்ணது தான். இந்த பக்கம் ஆசிரியர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டு சிறைக்கு கொண்டு போகிறாங்க. இந்த பக்கம் இவர் நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லைன்னு ரொம்ப ரசித்து பாடுகிறார். இதுவும் பொங்கல் பண்டிகையில் நடந்த ஒரு விஷயம். அடுத்தது விஜய் பொங்கல் வாழ்த்து. நம்ம வந்து எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் விஜய்க்கு ஆதரவாக பேச, அது தப்பு பண்ணால் அதை சுட்டி காட்டுவோம். ஆதரவுங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, மாற்று இதாக வராங்க, அதனால் அவங்களுக்கு வந்து நிறைய ஆதரவு இருக்குது. அதனால் அவர்களுக்கு வந்து அவர் அரசியலுக்கு வருவதற்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். ஆனால் இன்றைக்கி சர்ச்சைக்குரிய பேச்சை விஜய் பேசிட்டார். நம்ம விஜய் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் சொல்கிறேன், அவர் வந்து ஒரு மாற்று சக்தியாக உருவாகிட்டு இருக்கார் திராவிட இயக்கங்களுக்கு எதிராக. திராவிட இயக்கம்னா அவர் வந்து ரொம்ப கோபத்தோடு பார்க்குறாங்க, படத்தையே ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. நம்ம எல்முருகனை பேசணும், எல்முருகன்ட்ட ரெக்கமெண்டேஷன் கொண்டு போய் அந்த காரியத்தை நடத்தினது இவர் தான், உதயநிதி தான். எல்லாத்துக்குமே காரணம் விஜய்க்கு எதிர்ப்புக்கு காரணமே திமுக காரங்க தான். அப்போ விஜய் வந்து திமுகவுக்கு எதிர்ப்பாகவே இருக்க வேண்டும். விஜய்க்கு சொல்கிறேன், அறிவுரையாக சொல்கிறேன், என் அனுபவத்தில் சொல்கிறேன், ஒரு சில இடங்களில் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், ஈவேராவை முன் நிறுத்தாதீர்கள் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் ஈவேராவை முன் நிறுத்திக்கிட்டே இருந்தீங்க. ஈவேராவை முன் நிறுத்தினா சாமி கும்பிட்றவன் ஓட்டு போட மாட்டான்னு சொன்னேன். நீங்கள் ஈவேராவை முன் நிறுத்திக்கிட்டு இருந்தீங்க. அப்புறம் கொஞ்சம் மாற்றம் வந்தது. இல்லை, ஈவேரா அந்த சாமி கும்பிடாத விஷயத்தை தான் நாங்கள் எதிர்க்கிறோம், அதுக்கு நாங்கள் ஆதரவு இல்லை. ஆனால் மற்ற விஷயத்துக்கு ஆதரவுன்னாரு. மற்ற விஷயம்னா என்ன, வளர்ப்பு 73 வயசில் கல்யாணம் பண்ணதை ஆதரிக்க முடியுமா? வளர்ப்பு பண்ண வந்து கல்யாணம் பண்ணதை ஆதரிக்க முடியுமா? அதனால் அவர் தாயுடன் உறவு வைத்தால் தப்பு இல்லைன்னு சொன்ன கருத்தை ஆதரிக்க முடியுமா? அவர் சொன்ன அத்தனை கருத்துகளும் மோசமான விஷயம்தான். அதனால் யாரோ ஒரு dmk ஏஜென்ட்டு விஜய் கூட இருந்து இவருக்கு வந்து திமுகவுக்கு ஆதரவான விஷயங்களை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது என்னுடைய கருத்து. விஜய் அவர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒன்றிய அரசுன்னு நீங்கள் சொல்லவே கூடாதுன்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அது திமுக காரன் சொல்கிறது, அதை நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன்.
அதுக்கப்புறம் இப்போ அவர் சொல்கிறதில்ல. ஆனால் இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பேசிட்டார். அது மிக மிக தப்பான விஷயம். என்னென்னு கேட்டிங்கன்னா, விஜய் ரசிகர்கள் எல்லாம் புரிஞ்சுக்கோங்க, அவர் ஏதாச்சும் தவறாக கருத்து சொன்னால் அவர்கிட்ட சொல்லி நம்ம திருத்தணும். என்னென்னா, தமிழ் புத்தாண்டு வந்து ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி, இதுதான் தமிழ் புத்தாண்டு. ஆயிரக்கணக்கான வருஷமாக தமிழர்கள், உலகம் முழுவதும் இருக்கும் தமிழர்கள் கொண்டாடக்கூடியது ஏப்ரல் 14, சித்திரை மாதம் 1ஆம் தேதி. இந்த தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. பூமி சூரியனை ஒரு முறை சுற்றி வந்தால் அதுதான் ஒரு நாள், 24 மணி நேரம். அதே மாதிரி சூரியன் வந்து 365 நாள் சூரியனை பூமி 365 நாள் அண்ட் சம்திங் சுற்றினா அது ஒரு வருடம். இதுதான் ஆங்கில முறைப்படி கணக்கு. நம்ம தமிழ் முறைப்படி என்ன கணக்குன்னு கேட்டிங்கன்னா, மேஷ ராசி அதுதான் முதல் ராசி, ஜோசியத்தில் முதல் ராசி. அந்த மேஷ ராசியில் முதல் ராசியில் சூரியன் வரும்போது ஏப்ரல் 14 தான் சூரியன் வருவாங்க மேஷத்தில். அப்படி வரும்போது தான் தமிழ் புத்தாண்டு வச்சது யார்? பெரிய பெரிய முனிவர்கள், ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு யோகிகள், ரிஷிகள், இவங்கெல்லாம் தியானம் இருந்து சில விஷயங்களை வந்து அவங்களுக்கு இன்ட்யூஷனில் வந்து அதற்கு பிறகுதான் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ன்னு கொண்டு வந்தது. உலகம் முழுவதும் இன்னைக்கு வர அத்தனை தமிழர்களும் தமிழ் புத்தாண்டை ஏப்ரல் 14 தான் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் நமக்கு தமிழ் புத்தாண்டு. இடையில கருணாநிதி வந்து இந்த இதெல்லாம் ஒரு குழப்பத்தை உருவாக்கினார். என்றைக்குமே குழப்பம் தான் அவர். எல்லாத்தையுமே ஒன்று சொன்னோம்னா மாற்றி, ராமாயணம்னா கீமாயணம்னு போடுவாங்க இந்த திமுக. அது மாதிரி அந்த இதில் இவர் என்ன பண்ணிட்டார், தை மாதம் 1ஆம் தேதி தான் தமிழர்கள் சொன்னாங்க. ஐயோ, தமிழ் முனிவர்கள் சொன்னாங்க, யோகிகள் சொன்னாங்க, ரிஷிகள் சொன்னாங்க. அவங்க சொல்கிறத கேட்போமா? எவனோ தமிழ் முனிவர்னு காசு வாங்கிட்டு பேசுகிறவன் சொல்கிறத கேட்போமா? இன்றைக்கி பாருங்கள், வைரமுத்து அறிக்கை விட்டுருக்காரு, தமிழ் இது புத்தாண்டு வந்து தை மாதம் 1ஆம் தேதி தான் அப்படின்னு சொன்னாங்க தமிழ் அறிஞர்கள். ஆனால் தமிழ்நாடு மக்களும் எந்த தமிழர்களும் அதை ஒத்துக்கொள்ளவில்லை. அவங்க 14 தான் கொண்டாடுறாங்க, ஏப்ரல் 16 சித்திரை 1 எனக்கு வருத்தமாக உள்ளதுன்னு இன்றைக்கி போட்டிருக்காரு செய்தி. அப்போ அவரே வந்துக்கிட்டு தமிழ் மக்கள், உலகம் முழுவதும் இருக்கும் தமிழ் மக்கள் இது சத்திரை இதை வந்து தை 1ஆம் தேதியை புத்தாண்டாக ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு சொல்கிறாங்க. கருணாநிதி கொண்டு வந்தார் தை மாதம் 1ஆம் தேதி, ஒரு வயலும் கேட்கல. இன்னைக்கு ஸ்டாலினே பேசலை, தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு ஸ்டாலின் சொல்லலை, தை 1 உதயநிதி சொல்லலை, கனிமொழி சொல்லலை. ஆனால் விஜய் இன்றைக்கு சொன்ன வாழ்த்துல தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு தை 1 சொல்லுகிறார். இது மிக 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 கண்டிக்கத்தக்கது, வேதனைக்குரிய விஷயம். விஜய் வந்து இப்படி பேசுகிறது ஒட்டுமொத்த தமிழர்களின் உணர்வை பாதிக்கக்கூடிய விஷயம். மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் கூட யாரோ dmk ஆளுங்க இருக்காங்க, உங்களை தப்பாக வழி நடத்துகிறாங்க. இதெல்லாம் தமிழர்களின் உணர்வுகள் சம்பந்தப்பட்ட விஷயம்.
விஜய் ரசிகர்களுக்கு சொல்கிறேன், அவர் தவறு செய்கிறார் என்றால் அதை சுட்டி காட்டணும், அப்போ தான் தவறை திருத்திக் கொள்வார். அதனால் விஜய்க்கு வந்து இந்த இதில் பொங்கல் இதில் ஒரு எதிர்மறையான கருத்தை, திமுக காரர்கள் பேசக்கூடிய கருத்தை சொல்லி கொண்டிருக்கிறார், சொல்லியிருக்கிறார். அதனால் விஜய்க்கு வந்து இதை மாற்றுங்க, இது வந்து எங்களுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ் புத்தாண்டு தை மாதம் 1ஆம் தேதி வராது. 10 கோடி தமிழ் மக்களும் ஏப்ரல் 14 தான் கொண்டாடுறாங்க. நீங்கள் மறுபடியும் தை மாதம் 1ஆம் தேதியை தமிழ் புத்தாண்டுன்னு சொன்னீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழர்களின் எதிர்ப்பை சமாளிப்பீங்க. எலெக்ஷன் வருது, ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்து பேசணும் அப்படிங்கிறத விஜய்க்கு எங்களுடைய கோரிக்கையாக வைக்க விரும்புகிறோம். காரணம், விஜய் சொல்வதற்கெல்லாம் நாங்கள் தலையாட்ட மாட்டோம். அவரை நல்ல வழியில் அரசியலில் கொண்டு போய் ஒரு மாற்றத்தை உருவாக்கி தமிழ்நாட்டில் ஒரு திமுக ஆட்சியை ஒழிக்கணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. அதற்கு விஜய் அவர்கள் ஒத்துழைக்க வேண்டும். நல்ல அறிவு அவங்களை அட்வைசரை வச்சுக்கோங்க அப்படிங்கிறது எங்களுடைய அடுத்த கட்ட கருத்து. அதுக்கடுத்தது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட், ஜனநாயகன் படம் விஷயமா சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்கான், ஜனநாயகன் இதில் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. உடனே இந்த சன் நியூஸு ஜனநாயகன் படம் வழக்கு தள்ளுபடி, சுப்ரீம் கோர்ட் அதிரடி உத்தரவு. அப்பா அப்பா அப்பா, எவனும் போய் ஜட்ஜ்மெண்ட்டை படிக்கிறதில்ல, ஒரு பேருக்கும் சட்டம் தெரிகிறதில்ல, பெரிய டிவி வச்சு நடத்துறீங்க, யாரையும் போய் படித்து பார்த்தீங்களா? உங்களுக்கு புரியாது, விளங்காது, எல்லாம் அறவரை. ஏன்னா சட்டம் தெரியும்னு நடந்தது என்னன்னு சொல்கிறேன். இது ஜனநாயகன் படத்துக்கு எதிரான தீர்ப்பு அல்ல, அதை புரிஞ்சுக்கங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு சொல்லி தவெக சார்பு, இது தயாரிப்பாளர்கள் சார்பில், ஜனநாயகன் படத்தின் தயாரிப்பாளர்கள் சார்பாக வழக்கு தொடரப்பட்டது உயர்நீதிமன்றத்தில். பிடி ஆஷா கொடுங்கன்ட்டாங்க சர்டிஃபிகேட். சொன்ன உடனே அரை மணி நேரத்தில் உதயநிதி ஏற்பாடு பண்ணி எல் முருகன்ட்ட சொல்லி சென்சார் போர்டில் பிரச்சனையை இது பண்ணுங்கன்னு சொல்லி அரை மணி நேரத்தில் அப்பீல் பண்ணாங்க bjp. bjp ன்னு சொல்கிறேன், நீங்களும் முக்கியத்துவத்தை இழந்து விடுவீர்கள். உங்களுக்கு விழுகிற ஓட்டு கூட இந்த எல் முருகன் இந்த மாதிரி தமிழ் இவங்களை மாதிரி ஆள்னால உங்களுக்கு விழுகிற ஓட்டு கூட விழுகாமல் போயிடும், புரிஞ்சுக்கங்க. bjp க்கு உங்களை விட்டும் எல்லாம் ஒதுங்கிடுவாங்க. அரை மணி நேரத்தில் அப்பீல் பண்ணாங்க. மனசாட்சி இல்லைல்ல. எல் முருகனை பிடிச்சா, எல் முருகனை பிடிக்கிற ரொம்ப ஈஸி, நிறையா வழி இருக்குது. ஏன்னா எல் முருகனை வழக்கறிஞராக இருந்து எனக்கு தெரியும். அவர் இன்றைக்கி மந்திரியாக இருக்கிறதுனால நாங்கள் பொருட்படுத்த மாட்டோம். அவர் வழக்கறிஞராக சாதாரணமாக சுற்றிக்கிட்டு இருக்கும்போதெல்லாம் எனக்கு தெரியும். அதனால் அவர் தவறு செய்தால் தப்புன்னு தானே சொல்லுவோம். இதில் வந்து சதித்திட்டம் செஞ்சது அவர். அரை மணி நேரத்தில் அப்பீல் பண்ணாங்க. உடனே ஸ்டே கொடுத்துட்டாங்க ஹைகோர்ட்டில். என்னென்னா, ஜனநாயகன் படத்துக்கு வந்து சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நிறுத்தி வைக்கணும்னு கொடுத்துட்டாங்க. ஆனால் மெயின் பெட்டிஷன் மனுவில் எந்த ஆர்டரும் போடல உச்சநீதிமன்றம். இடைக்கால தடை 20ஆம் தேதி விசாரிப்போம்னாங்க. நீங்கள் 20ஆம் தேதி வரை வெயிட் பண்ணணும்ல. ஸோ இந்த பணம் வாங்குறதுக்காக சுப்ரீம் கோர்ட் முகில் ரோத்தகி இவங்கெல்லாம் பணத்துக்காக அலைகிறவங்க, அவங்கெல்லாம் சேர்ந்து இல்லை இதுக்காக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோன்னா தப்பு. அது மெயின் பெட்டிஷனில் ஹைகோர்ட்டு பெஞ்சு ஆர்டர் போடலையே. பொங்கல் லீவெல்லாம் வந்ததுனால 20ஆம் தேதின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்குள் சுப்ரீம் கோர்ட்டில் இவர்கள் சார்பிலே வழக்கு தொடரப்பட்டது. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க, இதில் தலையிட முடியாது, ஏன்னா ஹைகோர்ட்டு பெஞ்சு 2 நீதிபதிகள் கொண்ட பெஞ்சு இன்னும் அதில் ஆணை பிறப்பிக்கலை, தீர்ப்பு கொடுக்கலை, ஸ்டே தான் கொடுத்துருக்காங்க, அதுவும் இடைக்கால தடை. 20ஆம் தேதி வந்து அந்த கேஸை போட்டிருக்காங்க. அவங்க போங்க நீங்கள், அவங்க அதில் வந்து ஆணை பிறப்பிச்சு அது உங்களுக்கு எதிரான ஆணையாக இருந்தால் திருப்பி சுப்ரீம் கோர்ட்டு வைக்குவாங்க. இதுதான் தீர்ப்பு. இதுக்குள்ளே வந்து விருப்பம் இல்லையா, சுப்ரீம் கோர்ட்டு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, தள்ளுபடி பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்கன்னு ஒன்றும் சட்டத்தை வந்து ஏபிசிடி தெரியாதவன்லாம் போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால் தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்காங்க, உச்சநீதிமன்றம் கொடுத்தது இவர்களுக்கு விஜய் கட்சிக்கு எதிரான ஒரு தீர்ப்பு அல்ல. ஹைகோர்ட்டை முடிச்சுட்டு வாங்கன்னு இருக்காங்க. 20ஆம் தேதி 21ஆம் தேதி ஹைகோர்ட்டில் வருது. 2 நீதிபதிகள் கொண்ட பெஞ்சு முடிவு சொல்லுவாங்க. முடிவு சொன்ன உடனே அது எதிர்ப்பாக இருந்தால் அப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் சுப்ரீம் கோர்ட்டு நிச்சயம் சர்டிஃபிகேட் கொடுயாம்பாங்க. சென்சார்காரனுக்கு ஒரு அதிகாரம் கிடையாது. காட்சி தப்புன்னா அதை எடுக்க சொல்லலாம், அவ்வளோதான். எடுத்துட்டா கண்ணை மூடிட்டு கையெழுத்து போடணும். இல்லைன்னா நாளைக்கு பதில் சொல்லணும். ஒவ்வொரு அதிகாரியும் வீட்டுக்கு போயிடுவான். சும்மா எல்முருகன் பேச்சை கேட்டு போனால் எல்லாம் வீட்டுக்கு போயிடுவீங்க. அதனால் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு விஜய்க்கு எதிரான தீர்ப்பு அல்ல. 20, 21ஆம் தேதி ஹைகோர்ட் இதை விசாரிக்கும் போது அதில் வந்து நீதி கிடைக்கும். அப்படி நீதி கிடைக்காத பட்சத்தில் திரும்ப உச்ச நீதிமன்றத்துக்கு போனால் அங்கே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு மாதிரி வேலை பண்ணலான்னு தான் சொல்லுவான். அதனால் இது எதிரான தீர்ப்பு அல்ல. திமுக தரப்பிலே இதை வந்து வதந்தியாக பரப்புகிறார்கள் அப்படிங்கிறத அடுத்த கட்ட பதிவாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது காங்கிரஸ் கூட்டம் நாளைக்கு டெல்லியில் 4 மணிக்கு கூட்டியிருக்காங்க. கூட்டிகிட்டு 2% வாங்கின உங்களுக்கெல்லாம் 6 மந்திரி வேணுமா? எவ்வளவு ஆசை பாருங்க. 2% செல்வாக்கு இல்லை உங்களுக்கு தமிழ்நாட்டில். எவன் தொண்டர்களே இல்லையா உங்கள் கட்சியில்? வெறும் தலைவன் தான் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. இதில் இடையில ஒரு தடவை வந்து ஒரு பார்லிமெண்ட்டு தேர்தலில் நின்று மண்ணக்கவுனாங்க கன்னியாகுமரியை தவிர 2% ஓட்டு வாங்கிட்டு 6 மந்திரி வேணுமா, 65 சீட்டு வேணுமா? விஜய் ஏமாறுவாரான்னு தெரியல. அவன் dmk 35க்கு மேலே கொடுக்க முடியாது, இருந்தால் இரு போடான்ட்டாங்க.
அதனால் விஜய்க்கு சொல்கிறேன், காங்கிரஸை நீங்கள் சேர்த்துக்கங்க. 55 சீட்டு 65 சீட்டு 6 மந்திரின்னு சொல்லி ஏமாந்துடாதீங்க. செல்வாக்கே இல்லாத ஒரு கட்சி காங்கிரஸ். எந்த தொகுதியிலையும் அவங்களுக்கு டெபாசிட் கிடைக்காது, கன்னியாகுமரி இதை தவிர, மாவட்டத்தை தவிர, நாகர்கோவில் கன்னியாகுமரி தவிர எங்கும் அவர்களுக்கு டெபாசிட் கிடைக்காது. அதனால் காங்கிரஸ் வந்தாலும் கூட 35 சீட்டு, 2 மந்திரி, 3 மந்திரி. அதை விட எப்படி சொல்லணும்னா, மந்திரிகள் எண்ணிக்கையெல்லாம் எப்படி கேட்கணும்னா, எம்எல்ஏ ஜெயிச்சுட்டு எத்தனை எம்எல்ஏ உங்கள் கையில் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி மந்திரியை கேட்கணும். ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே 6 மந்திரின்னு என்ன அர்த்தம்? அதனால் விஜய் ஏமாற மாட்டார் என்று நினைக்கிறோம். விஜய்க்கு நாங்கள் கொடுக்கும் அறிவுரை, காங்கிரஸுக்கு ஒரு 35 சீட்டு, ஒரு 2 மந்திரி, இதுக்குத்தான் அவர்கள் தகுதி. இல்லைன்னா உங்கள் ஓட்டப்புறம் அவங்க வாங்கிட்டு போவாங்களே ஒழிய அவர்களுக்கு தமிழ்நாட்டில் எந்த செல்வாக்கும் இல்லை. காரணம், எந்த தேர்தலையுமே அவங்க தனியாக நிற்கலை. தொண்டன் எப்படி இருப்பான்? தொண்டன் எப்போ வருவான்? நம்ம கட்சி பதவிக்கு வரும், நமக்கு சீட்டு கொடுப்பாங்கன்னு தானே இருப்பான். சீட்டு காங்கிரஸில் எப்படி கொடுக்கப்படும்? எல்லாம் டெல்லிக்கு ஓடிடுவாங்க. ராகுல் காந்திட்டையும் சோனியா காந்திட்டையும். ஜோதிமணி ராகுல் காந்திட்ட சொல்லி உடனே ஒரு சீட்டை வாங்கிடுவார். இங்கே இருக்கிறவங்க பூரா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோஷ்டி, இங்கே தங்கபாலுக்கு ஒரு கோஷ்டி, அழகிரிக்கு ஒரு கோஷ்டி, இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் முதல்ல EVK Elango இருந்தார், அவர் ஒரு கோஷ்டி, அக்பர் அகமதை பிடிச்சி வைப்பார், சோனியா காந்தியோட பிஏவை. இப்படி ஒவ்வொரு காங்கிரஸ்காரங்களும் அங்கே ஒரு மத்திய இதில் காங்கிரஸ் மத்திய இதில் வந்து ஒரு ஆளை பிடிச்சி வச்சுருப்பாங்க. சீட்டை வாங்கிட்டு இங்கே வருவாங்க. மாணிக் தாக்கூருக்கு ஒரு கோஷ்டி. இப்படி கோஷ்டி இருந்துட்டு எங்கேயா தொண்டன் இருக்கான்? ஒரு தொகுதி ஒரு எலெக்ஷனில் காங்கிரஸ்காரன் தனியாக நின்று ஒரு சீட்டு ஜெயிப்பாக்குறான். கன்னியாகுமரி நாகர்கோவிலை தவிர ஒரு சீட்டை ஜெயிக்கிறதுக்கு இது இல்லை. 65 சீட்டான், 6 மந்திரியான். விஜய் ஏமாறுவாரா இல்லை விழித்து கொள்வாரா அப்படிங்கிறது கடவுளுக்கே வெளிச்சம். நம்முடைய அறிவுரை, அதிக சீட்டுகளை கொடுத்து ஏமாறாதீர்கள். உங்களுக்கு மக்களின் ஆதரவு நன்றாக இருக்கிறது. நீங்கள் தனியாக நின்னாலே ஜெயிக்கலாம். 1977 எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பிறகு முதன் முதலில் சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ளும் போது தனியாகத்தான் நின்றார். நம்முடைய பலம் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்காக. அதனால் எப்போதுமே புதிதாக கட்சி ஆரம்பித்தவர்கள் தனியாகத்தான் தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. அதனால் விஜய் தனியாக நின்று தன்னுடைய செல்வாக்கை நிரூபித்து ஆட்சி அமைப்பது தான் சிறந்தது. காங்கிரஸை சேர்த்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் 30 சீட்டு 35 சீட்டுக்கு மேல் அவர்களுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறத அவருக்கு நாங்கள் எங்களுடைய கருத்தாக பதிவு செய்ய. அடுத்து இந்த ஸ்ட்ரைக்கு, டீச்சர் ஸ்ட்ரைக் பண்ண மாதிரி கோழி பண்ணை இவங்க விவசாயிகள் அவங்க ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. கறிக்கோழி அது என்னென்னு கேட்டிங்கன்னா தெரிஞ்சுக்கணும் நீங்கள். அவங்க ஒரு கோரிக்கை, நியாயமான கோரிக்கை. அது எப்படின்னா, நம்ம சாப்பிட்றோமே சிக்கனு கோழி, இதெல்லாம் பண்ணைகளில் வளர்க்கப்படுகிறது. இந்த பண்ணையில் வளர்க்குறது யாருன்னா, நம்ம தமிழ்நாட்டில் அறிவுள்ளவன் அரசியல்வாதியாக வந்தால் பரவாயில்லையா, அறிவே இல்லாமதவன் தான் ஒவ்வொரு மந்திரியாக வரான், ஒவ்வொரு பதவியிலும் வரான். அவன் எப்படி நாட்டு மக்கள் பிரச்சனை புரிஞ்சுக்குவீங்க? சூனா சிக்கன்னு ஒரு பெரிய கம்பெனி, அவன் ஆயிரக்கணக்கான கோடி லாபத்தை சம்பாதிக்கிறான்.
அவன் வந்து என்ன பண்ணுறான், விவசாயிகள்கிட்ட போய் இந்தா உனக்கு இதை பண்ண வச்சு கொடுக்குறேன், தீனி நானே கொடுத்துருவேன், குஞ்சு உன்கிட்ட கொடுத்துருவேன், நீ 3 மாதத்துக்கு வளர்க்கணும், நீ 3 மாதம் வளர்ந்த உடனே நான் அதை எடுத்துக்குவேன். ஒரு கிலோவுக்கு எவ்வளோ கொடுப்பேன் தெரியுமா? 5 ரூபா 50 பைசா. 3 மாதம் வளர்க்குறவனுக்கு அவன் எத்தனை ஆளை போட்டு வளர்ப்பான்? 5 ரூபா 50 பைசா ஒரு இதுக்கு. ஆனால் இங்கே வந்து நம்ம மார்க்கெட்டில் ஒரு கிலோ சிக்கன் 200 ரூபா, 250 ரூபா, 270. 270க்கு நம்ம வாங்கி சாப்பிட்றோம். வளர்க்குற விவசாயி இருக்கான 5 ரூபா 50 பைசா வாங்கினானா, நீ அரசியல்வாதியில் நீ எல்லாம் எதுக்கு உட்காந்துருக்க? மக்களாட்சியாது. பணக்காரனை சம்பாதிக்க விடக்கூடாது, ஏழைகளுக்கு அது போச்சு. அவன் எதுக்கு வந்து அவன்கிட்ட கொடுக்குறான் சூனா சிக்கன்ட்டு? அவனுக்கு வளர்க்க தெரியல, வளர்த்தா வியாபாரம் எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. வளர்ப்பான், வளர்க்கும் போது என்ன தீனி போடணும்னு தெரியல, எப்படி கூண்டுகள் அமைக்கணும்னு தெரியல. இதை ஒரு பணக்காரன் பயன்படுத்திக்கிட்டு கூண்டை நான் அமைச்சு கொடுக்குறேன், குஞ்சை நான் கொடுக்குறேங்கிறான். நீ என்ன பண்ணணும்? பணக்காரனை விரட்டிட்டு அரசாங்கமே அமைச்சு கொடுக்குறேன்ப்பா, உனக்கு கூண்டுகளை நான் அமைச்சு கொடுக்குறேன், கோழி குஞ்சுகளை கொடுக்குறேன், தீனியை கொடுக்குறேன், இந்தா உனக்கு 10 ரூபா 20 ரூபா ஒரு சிக்கனுக்கு அப்படின்னு நீ கொடுக்கணும். பணக்காரன் சம்பாதிப்பதை நீ தடுக்கணும். உன் சிக்கனை நானே வாங்கிக்கிறேன்னு கொடுத்தா எத்தனையோ ஏழை விவசாயிகள் இந்த வந்து கோழி இதை பண்ணையை வச்சுக்கிட்டு பொழைச்சிக்குவான். அவனுக்கு ஒரு கிலோவுக்கு 5 ரூபா 50 பைசா, 5 வருஷத்துக்கு முன்னாடி 5 ரூபா 50 பைசா, இன்னும் 5 ரூபா 50 பைசா. அரசு ஊழியர்களுக்கு மட்டும் பஞ்சப்படி எப்படி கொடுக்குறீங்க? ஒரு வருஷத்துக்கு விலைவாசி உயர்வை வச்சு 2 பஞ்சப்படி கூட்டி கொடுக்குறீங்கல்ல. 5 வருஷத்தில் அரசு ஊழியர்களுக்கு 10 பஞ்சப்படி கூட்டி கொடுத்துருக்கீங்கல்ல. காரணம் விலைவாசி உயர்வை வச்சு. அதே விலைவாசி உயர்வு ஏழை விவசாயிக்கும் வருமா இல்லையா? அவனுக்கு மட்டும் 5 வருஷமாக 5 ரூபா 50 பைசா, 5 ரூபா 50 பைசானா இப்போ கணக்கு போட்டு பார்த்தோம். 200 நாளில் ஒரு விவசாயி 15,000லேருந்து 20,000 தான் சம்பாதிக்கிறான். அந்த கோழிக்கறி வந்து இது பண்ணுறவன் அவனை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறான் பணக்கார முதலாளி. இப்போ என்னென்னா கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். யார் யார் மேலே? ஏழை விவசாயி மேலே சூனா சிக்கன் இவங்க இந்த கம்பெனிக்காரங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். இந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு வெக்கம் இல்லாமல் அது விவசாயிகளை போகிறான், அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் அனுப்புகிறாங்க. அப்புறம் என்னத்தை சொல்கிறது? இதே ஏழை விவசாயிகள் அந்த சூனா சிக்கன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா சூனா சிக்கன் எம்டியிலேருந்து எல்லாத்தையும் கைது பண்ண தைரியம் இருக்கா அந்த ஆட்சிக்கு? அவன் போலீஸு ஏஜென்ட்டு மாதிரி இங்கே மேலே என்ன சொல்கிறான்னா, வா புடி, அவன் பக்கம் எந்த நியாயம் இருக்க, வா வா உள்ளே போ உள்ளே போன்னு சிறைக்கு தள்ளுகிறார்கள். கடுமையான கண்டனை. இந்த கம்யூனிஸ்ட்காரன்னா என்னையா பண்ணுறீங்க? ஏழை தொழிலாளர்களுக்கு குரல் கொடுத்தீங்களே கம்யூனிஸ்ட்டு, அவன் ஓட்டு மட்டும் வேணுமா? இப்போ ஒருத்தனாச்சும் குரல் கொடுத்தையா? உன்னுடைய ஆளுங்கட்சி கூட்டணியில் தானே இருக்க, கேட்க வேண்டியதானே தொழிலாளர்களை எப்படியா நீ கைது செய்யலான்னு? ஏற்கனவே திருவண்ணாமலையில் நிலத்தெல்லாம் எடுத்து இப்போ கோடீஸ்வரங்களுக்கு கொடுத்தாரு. ஏவா வேலு உலகமாக கோடீஸ்வர கம்பெனிகளுக்கு ஏழை விவசாயிகள் லேண்ட் எடுத்துகிட்டு அவனுக்கு ஒரு ஏக்கருக்கு 10 ரூபா 10,000 20,000 கொடுத்துட்டு அவனுக்கு வந்து கொடுத்து கோடிக்கணக்கான பணத்தை அவன்கிட்ட லஞ்சமாக வாங்கி உலகமகா பணக்காரர்களை இங்கே வந்து நிறுவனம் அமைப்பதற்கு இதை வந்து நிலத்தை தார்வார்த்து கொடுத்தாங்க. அதை எதிர்த்து வந்து போராடின விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் அடைத்த கேவலமான ஆட்சி இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அதே கேவலமான ஆட்சி ஏழைகளை கைது பண்ணுங்கிறீங்களா? ஏழை விவசாயிகளை கைது செய்கிறீங்களா? அவர்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் வாழ்வாதாரத்திற்கு தீர்வு சொல்வதற்கு உங்களுக்கு இது இருக்கா? ஒன்றும் கிடையாது. 5 ரூபா 50 பைசா 5 வருஷமாக ஒரு கிலோ விலைவாசி ஏறிக்கிட்டே போகும். அவனுக்குன்னு ஒரு வயிறு இல்லையா? அவனுக்கும் பிள்ளைகளுக்கு இல்லையா? அவனுக்குன்னு குடும்பம் இல்லையா? இதை அரசாங்கம் கவனிக்க வேண்டும் அல்லவா? பணக்கார முதலைகள் கொடுக்கக்கூடிய இதில் புகாரின் அடிப்படையில் அவங்கள பொங்கல் அதுமாக பிடிச்சி ஜெயிலுக்கு அனுப்பலாமா? என்னைக்கு திருந்துவீங்கன்னு தெரியல. அதனால் ஏழை விவசாயிகள், கறிக்கோழி விவசாயிகள் விஷயத்தில் அரசாங்கம் மிகப்பெரிய முட்டாள்தனத்தை செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் கைதுக்கு கடுமையான தண்டனை தெரிவிக்கிறோம். அவங்கள விடுவிக்கிறது மட்டுமில்லை, அவனுக்கு கிடைக்கக்கூடிய கறிக்கோழி விலையை கூட்டி கொடுங்க. மார்க்கெட்டில் மட்டும் கூட்டினா இல்லை, பணக்கார கம்பெனிக்காரன் அதை விற்கிறவன் 270 280ன்னு சொல்லி கறிக்கோழியை எவ்வளோ அதிக விலைக்கு விற்கிறான். அதனுடைய பலன் அந்த கோழியை வளர்க்கக்கூடிய அடிப்படை விவசாயிக்கு போய் சேரணும் இல்லையா? இதையெல்லாம் பார்க்க தெரியாத அரசாங்கம் எதுக்கு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் இந்த அரசுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய அறிவுரை. கேளுங்க, இல்லைன்னா 2 மாதத்தில் போக போகிறீங்க. கறிக்கோழி விவசாயிகளுக்கு சொல்கிறேன், சரியான பாடம் கற்பீங்க. வேறு புது அரசாங்கம் வந்து இதை பண்ணுறாங்களான்னு போய் காத்திருந்து பார்க்கலாம் என்பதை இறுதி கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.